திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 18 நாட்களில் 2.50 கோடி ரூபாய் உண்டியல் வருவாய் மூலம் கிடைத்துள்ளது. முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் உண்டியல் காணிக்கைகள் மாதந்தோறும் எண்ணப்பட்டு வருகின்றது. இதற்கிடையில் கடந்த ஜூன் 2ஆம் தேதி உண்டியல் எண்ணப்பட்டது. இந்த நிலையில் வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதற்காக 10 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் நடைபெற உள்ளது. 18 நாட்கள் மட்டுமே ஆன நிலையில் குடமுழுக்குக்கு முன்னதாக உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் நேற்றைய தினம் நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் உள்ள வசந்த மண்டபத்தில் உண்டியல் காணிக்கைகள் எண்ணும் பணி நடந்து வந்தது. கோவில் அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் தலைமையில் இணை ஆணையர் ஞானசேகரன் முன்னிலையில் உண்டியல் பணம் எண்ணப்பட்டது. இதில் சிவகாசி பதினெணாம் சித்தர் மடம் குருகுல வேதபாடசாலை உழவாரப்பணி குழுவினர் மற்றும் கோவில் பணியாளர்கள் உண்டியல் எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். எண்ணப்பட்ட நிரந்தர உண்டியலில் இருந்து 2 கோடியே 56 லட்சம் 6,371 ரூபாய், வைகாசி விசாகம் தற்காலிக உண்டியல் மூலம் 3,26,143 ரூபாயும் என மொத்தம் 2,59,32,514 ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளது. மேலும் தங்கம் 1515 கிராமும், வெள்ளி 17,096 கிராமும், 883 வெளிநாட்டு பணமும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். 18 நாளில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 2 கோடி 59 லட்சம் ரூபாய் உண்டியல் மூலம் வருவாய் கிடைத்தது பக்தர் மத்தியில் ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.